இது போன்ற சிற்பங்களை கோயில்களில் யாருமே சரியாக கவனிக்கிறது இல்லை. எல்லாருமே அப்படியே கடந்து போயிடுவாங்க. ஒரு சிலர் கவனிச்சாலும் சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. இதோட உண்மையான அர்த்தம் என்ன, இதில் என்ன சொல்ல வராங்க, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நிர்வாணமாக நிற்கக்கூடிய ஒரு பெண், அவங்களோட இரு பக்கமும் இரண்டு முனிவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு நிற்கக்கூடிய விஷயம். இந்த கதை முன்னொரு காலத்தில் தாருகா வனம் அப்படிங்கிற ஒரு வனத்தில் முனிவர்கள் யாகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கடவுளோட நிலையை தாண்டி போகக்கூடிய, அதாவது நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே நினைச்சிட்டு அந்த யாகத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு நல்ல புத்தியை புகட்டணும்னு நினைச்ச சிவனும் விஷ்ணுவும் மானிடர்களா அவதாரம் எடுத்து வராங்க. அப்படி வரும்போது விஷ்ணு அவர்கள் மோகினி அவதாரம் எடுத்து வராங்க. அவருடைய Nirvana காட்சியை பார்த்த உடனே முனிவர்கள் இந்த சிற்றின்ப ஆசையால் தூண்டப்பட்டு அவர்களுடைய பேரின்ப, அதாவது அந்த இறைநிலையை அடையக்கூடிய அந்த ஸ்டேஜை மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த நிகழ்வை பிரதிபலிக்கக்கூடியது தான் இந்த சிற்பம்.